கேருபீன்கள், அதற்கு சேராபீன்களுக்கு கால் இருந்துச்சு. அது என்ன பண்ணுது? காலை மூடிக்கொள்ளுது. தேவன் எதை வாகனமாக பயன்படுத்தினாரு? கேராபீன்களை வாகனமாக பயன்படுத்துகிறார். சரியா? எப்படி எல்லாருமே கேராபீன்களும் சரி, சேராபீன்களையும் சரி, நாலு ஜீவன்களையும் சரி ஆண்பாலத்தான் தேவன் எழுதியிருக்கிறார். ஏஞ்சல்னு சொன்னால் பேர் மட்டும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஏஞ்சல் ஏஞ்சல்னு வைப்பாங்க. ஆனால் வேதத்தில் ஒரு இடத்துலையும் எந்த பெண் தூதர்களை பற்றியும் நம்ம படிக்கல. அதே போல் தூதர்கள் பாலினமற்றவர்கள், அங்கே கொள்வனும் இல்லை கொடுப்பவனும் இல்லை அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? சரியா? இதை போட்டு பெருசாலாம் எடுத்து குழப்பக்கூடாது. தேவதூதர்களை பற்றி படிக்கிற படிப்பு தேவன் பேரில் நாம் வைத்திருக்கும் விசுவாசத்தை அதிகரிக்க வேண்டுமே தவிர தேவதூதர்களை பற்றி வணங்க அவற்றை தொழுகெல்லாம் கூடாது. சரி, கேருபீன்களுக்கு கீழே எசேக்கியேல் புத்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 10ஆம் அதிகாரம் ரெண்டும் படிங்க. ரொம்ப இந்த கேருபீன்களை பற்றி ஒரு புரிதல் வரும். கேருபீன்கள் சக்கரங்களுடனே இணைந்திருக்கும். சக்கரங்கள் எபிரேயத்தில் ஓஃபனீம், இதை சிங்குலரில் சொன்னால் ஓஃபன் அப்படி சொல்லுவாங்க. ஓஃபனீம், கேருபீம், சேராபீம், ஓஃபனீம். ஓஃபனீம் அப்படின்னா சக்கரங்கள் அப்படின்னு அர்த்தம். எதனுடைய சக்கரங்கள்? இந்த கேராபீன்களுடைய சக்கரங்கள், கால்கள். எப்படின்னு பார்க்கலாம். கேருபீன்கள் சக்கரங்களுடனே இணைந்தே இருக்கும். இதன் ஜீவனின் ஆவி சக்கரங்களுக்குள்ளே இருக்கும். அப்ப கேருபீன்களுடைய ஆவி எதுக்குள்ள இருக்குது? சக்கரங்களுக்குள்ளே இருக்கும். சக்கரங்களுடைய ஒன்றோடு ஒன்று பிணைந்திருக்கும், மாறுபடாது. ஒரு பொருளை பிரிச்சுட்டா இன்னொரு பொருள் உயிரோடு இருக்காது. அதே போலதான் இந்த கேருபீன்களும் சக்கரமும் ஒன்றோடு ஒன்று இணைந்தே இருக்கும். இந்த கேருபீன்களுடைய ஆவி எதுல இருக்குது? சக்கரத்துல இருக்குது. அதோடைய ஆவி எங்க போகும்னு சொல்லுதோ, கேருபீன்கள் எங்க போகும்னு நினைக்குதோ அங்க உடனே செல்லக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த சக்கரங்களுக்கு இருக்குது. சக்கரங்கள் ஒன்றுக்குள்ள ஒன்று இருக்கிறத பார்க்கலாம். ஒன்றுக்குள்ள ஒன்று புரியுறாப்புல ஒரு சக்கரம் இருக்குது, அந்த சக்கரத்துக்குள்ள இன்னொரு சக்கரம் இருக்குது, கண்களால் நிறைந்திருக்கிறத பார்க்கலாம். நடந்தது, நடக்கின்றது, நடக்க போறது, அதற்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது. நான் சொன்ன இந்த தூதர்களுக்கு தூக்கமே கிடையாது. பரிசுத்தவான் அழகா எழுதினார் வேத விற்பனர், இந்த கேராபீன்கள் சேராபீன்கள் இவைகளுக்கெல்லாம் தூக்கமே கிடையாது. அதனால தான் இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவரை படிக்கலாம். சரிங்களா? ஒரு துளி கூட பழுது இல்லாதவன். அப்சலோமை பற்றி வேதம் என்ன சொல்லுது? அவன் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பழுது இல்லாதவன் சொல்லுதுல, அது சும்மா மனுஷீகத்தில். ஆனால் உடம்பு ஃபுல்லாக, உடம்புல தான் பழுது இல்லை, ஆனால் உள்ளத்தில் ஏகப்பட்ட அக்கிரமங்கள் அவன் சுமந்திருந்தான். ஆனால் இயேசு கிறிஸ்து சாரோனின் ரோஜா, லீலி புஷ்பம், மருதோன்றி பூங்கொத்து, அவர் வெண்மையும் சிவப்புமானவர், 10,000ங்களில் சிறந்தவர். அதே போல பாருங்க, அவரை தரிசிக்கிற இந்த கேருபீன்களில் ஒரு பழுதும் இல்லை அப்படின்னு அவர் குறிப்பிடுறார்.